السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, உலகத்திலே மனிதர்களால் நேசிக்கப்படுவது என்பது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியமாக இருக்கின்றது. சமூகத்தில் இருக்கும் ஒரு பிரச்சனை தான், நிறைய பேருக்குள்ள கவலை தான், நான் ஒருவரை விரும்புகின்றேன், அவர் என்னை விரும்பாமல் இருக்கின்றார். நான் அவரை நேசிக்கின்றேன், அவர் என்னை நேசிக்காமல் இருக்கின்றார். இது ஒரு சமூகத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. கணவன் மனைவியை நேசிப்பார், மனைவி கணவனை உண்மையான முறையில் நேசிக்க மாட்டார். பெற்றோர் பிள்ளைகளை விரும்புவார்கள், நேசிப்பார்கள். பிள்ளைகள் பெற்றோர்களை விரும்ப மாட்டார்கள். உலகத்திலே சில மனிதர்களை நாம் நேசிப்போம், அவர்களுக்கு எவ்வளவோ செய்வோம், ஆனால் அவர்கள் எம்மை எம்மை நேசிக்க மாட்டார்கள், எம்மை விரும்ப மாட்டார்கள். மனிதர்களது அன்பை எப்படி நாம் சம்பாதித்துக் கொள்ள முடியும்? இதற்கு இரண்டு வழிகள், இரண்டு முறைகள் இருக்கின்றன. முதலாவது, மனிதர்கள் எப்படித்தான் நடந்து கொண்டாலும் அவர்களுடன் நாம் நல்ல முறையிலே நடந்து கொள்ள வேண்டும். இதன் மூலமாக மனிதர்களின் அன்பை நாம் சம்பாதித்துக் கொள்ள முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது சபைக்கு ஒரு மனிதர் வருகின்றார். வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், இன்னலி கராப அஸிலுஹும் வயக்தஊனனி. யா ரசூலல்லாஹ், எனக்கு சில உறவினர்கள் இருக்கின்றார்கள், ரிலேஷன் இருக்கின்றார்கள், அவர்களை நான் சேர்ந்து நடக்கின்றேன், ஆனால் அவர்கள் என்னை வெட்டி நடக்கின்றார்கள். வ உஹ்சினு இலைஹிம், நான் அவர்களுக்கு உபகாரம் செய்கின்றேன், ஆனால் அவர்கள் எனக்கு எதையுமே தரமாட்டார்கள். வ அஹ்லம், நான் அவர்கள் கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள் நோவினைகள் மீது பொறுமையாக இருக்கின்றேன், ஆனால் அவர்கள் எனக்கு கஷ்டத்துக்கு மேல் கஷ்டத்தை தந்து கொண்டே இருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் சொல்வது போன்றுதான் விஷயம் இருக்கும் என்றால், நீங்கள் சொல்வது போன்றுதான் விஷயம் இருக்கும் என்றால் அவர்களது முகத்திலே நீங்கள் சாம்பலை வீசுகின்றீர்கள். அவர்களது முகத்திலே நீங்கள் சாம்பலை வீசுகின்றீர்கள். அப்படி என்றால் அவர்களை நீங்கள் நெருக்கடிக்கு ஆளாக செய்கின்றீர்கள், அவர்களை தர்ம சங்கடமாக ஆக்குகின்றீர்கள். அவர் எப்படித்தான் நாம் எப்படித்தான் நடந்து கொண்டாலும், அவருக்கு எவ்வளவுதான் அநியாயம் செய்தாலும், அவர் எம்முடன் எப்படியெல்லாம் நடக்கின்றார் என்று அவர்கள் ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு நிலைமையை நீங்கள் உண்டாக்குகின்றீர்கள். அவர்கள் என்றோ ஒரு நாள் உங்களை நேசிப்பார்கள், உங்களை விரும்பக்கூடிய ஒரு நிலைமையை, ஒரு சூழலை, சந்தர்ப்பத்தை நீங்கள் உருவாக்கி கொண்டே இருக்கின்றீர்கள் என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வலா யஸாலு மஅக மினல்லாஹி ஸஹீருன். அல்லாஹ் ஒரு மலக்கை உங்களுடன் சாட்டிக்கொண்டே இருப்பார், அவர் உங்களுக்காக வேண்டி துஆ செய்து கொண்டே இருப்பார், இப்படி நீங்கள் நடந்து கொள்ளும் காலம் எல்லாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்று ஒரு சம்பவத்தை கேள்விப்பட்டேன். பொலனறுவைக்கு ஒரு அந்நிய மதத்தை சேர்ந்த ஒரு துறவி செல்கின்றார்.
அந்த துறவி செல்லும் பொழுது அந்த அந்நிய சமூகத்தை சேர்ந்த ஒரு சகோதரர் வந்து கேட்டாராம், நானும் துறவியாக முடியுமா ஏன் என்று கேட்டாராம். அவர் சொன்னாராம், என் என் வாப்பா, என் உம்மா, என் என் பேரண்ட்ஸ் என்னை விரும்பாமல் இருக்கின்றார்கள், எனக்கு எதையுமே தராமல் இருக்கின்றார்கள். அவர் கேட்டாராம், உனது சிறிய பிள்ளை பருவம், சின்ன பிள்ளையில் பெற்றோர் உனக்கு செய்த நன்மைகள் ஞாபகம் இருக்கின்றதா? தாய் தந்தை உனக்கு உணவூட்டி இருப்பார்கள், உன்னை வளர்த்திருப்பார்கள், தூக்கி இருப்பார்கள், இதெல்லாம் ஞாபகம் இருக்கின்றதா என்று கேட்டுவிட்டு, நான் ஒன்றை சொல்கின்றேன், ஒரு பத்து நாளைக்கு பெற்றோருடன் நல்ல முறையில் நீ நடந்து கொள். அவர்கள் எப்படித்தான் நடந்து கொண்டாலும் நீ நல்ல முறையில் நடந்து கொள், அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய், சிரித்த முகத்துடன் பேசு, இப்படி நடந்து கொண்டு பார் என்றார். பத்து நாள் செல்கின்றது. அவர் கால் பண்ணினார். அவர் சொன்னார், நீங்கள் சொன்னது ஆச்சரியம் நடந்து விட்டது, என் பெற்றோர் மாறிவிட்டார்கள், என்னை நேசிக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சுன்னாவை தான் கடைபிடித்தார்கள். பயங்கரமாக தன்னை எதிர்த்தவர்கள், பயங்கரமாக தனக்கு அநியாயம் செய்தவர்கள், அவர்களுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல முறையில் நடந்து கொண்டார்கள். அந்த மக்கள் தன் உயிரை விட, தன் குடும்பத்தை விட, தன் சொத்தை விட, அனைத்தை விட நேசிக்கக்கூடிய நிலைமைக்கு அவர்கள் மாறினார்கள். இரண்டாவது, யாரை நாம் நேசிக்கின்றோம் அவர்களுக்காக வேண்டி துஆ செய்வோம். அந்த துஆ அவர்கள் எம்மை நேசிப்பதற்கு அது காரணமாக அமையக்கூடியதாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்துக்கு வருவதற்கு முன்னாலே துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், இந்த மார்க்கத்துக்கு ரெண்டு மனிதர்களில் உனக்கு விருப்பமானவர்கள் யாரோ அவர்களை கொண்டு உதவி செய்து விடு. அபூ ஜஹல், உமர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். அவருக்கு அவர் வருவதற்கு முன்னாலே துஆ செய்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உலகத்தில் அனைத்தை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்ததை வரலாறு ரீதியாக நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இரண்டாவது, மக்களை திருப்திப்படுத்துவதை விட்டுவிட்டு அல்லாஹ்வை திருப்திப்படுத்துவோம். மக்களை திருப்திப்படுத்துவதை விட்டுவிட்டு அல்லாஹ்வை நாம் திருப்திப்படுத்தினால் அல்லாஹ் அல்லாஹ் மக்களுடைய அன்பை எமக்கு தருவார். இது ஹதீஸில் சொல்லப்பட்ட விடயம். ஒரு மனிதனை அல்லாஹ் விரும்பி விட்டார், ஒரு மனிதனை அல்லாஹ் நேசித்து விட்டார், நாதா ஜிப்ரீல், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கூப்பிடுவார். கூப்பிட்டு சொல்வான், நான் இந்த மனிதனை, அவரது பெயரை சொல்லி, நான் இந்த மனிதனை விரும்பி விட்டேன், நேசித்து விட்டேன், நீங்களும் இவரை நேசித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்வார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வானத்தில் அறிவிப்பு செய்வார்கள், அனௌன்ஸ்மெண்ட் செய்வார்கள், அல்லாஹ் இந்த மனிதனை விரும்பி விட்டான், நேசித்து விட்டான், நீங்களும் இவரை நேசித்து விடுங்கள், விரும்பி விடுங்கள் என்று அறிவிப்பு செய்வார்கள். அதன் மாற்றம் என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தும்ம யூதஉ லஹுல் கபூலு ஃபில் அர்த், பூமியில் உள்ள மக்கள் அவரை நேசிக்க ஆரம்பிப்பார்கள். அவரது அதிகாரத்தை, பணத்தை வைத்து அவருக்கு பயந்து ஏற்பட்ட அன்பு கிடையாது. அது அது அவரிடத்தில் இருக்கக்கூடிய தக்வா, அல்லாஹ்வுடைய நெருக்கம், அல்லாஹ்வை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தார், அல்லாஹ்வுடைய அன்பை சம்பாதித்துக் கொண்டார். மக்களுடைய அன்பை அல்லாஹ் அவர்களது உள்ளங்களிலே போட்டான், மக்கள் அவரை நேசிக்க ஆரம்பிப்பார்கள். இந்த இரண்டு முறைகள் மூலமாக மனிதர்களது அன்பை நாம் சம்பாதித்துக் கொள்ள முடியும். பிள்ளைகளின் அன்பை சம்பாதித்துக் கொள்ள வேண்டுமா? அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வோம், நாம் நல்லவர்களாக மாறுவோம், அல்லாஹ் விரும்பக்கூடிய காரியங்களை செய்வோம், பிள்ளைகளுக்காக வேண்டி துஆ செய்வோம். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எவ்வளவு நல்லதை செய்ய முடியுமோ அவ்வளவு நல்ல காரியங்களை எமது பிள்ளைகளுக்காக வேண்டி, நாம் யாரை விரும்புகின்றோமோ, யார் எம்மை நேசிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோமோ அவர்களுக்காக வேண்டி நல்ல காரியங்களை நல்ல பண்புடன் நாம் நடந்து கொள்வோம். அதன் மூலமாக அல்லாஹ் மனிதர்களது அன்பையும் எமக்கு தேடி தரக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனாலும் மனிதர்களாலும் நேசிக்கப்பட்ட கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.